ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome to my channel. So பாப்போம் என்ன சொன்னாங்கன்னா
சரி வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளேயே போயிடலாம். இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி varalakshmi viratham செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் மொதல் நாள் நைட்டே சாமி எடுத்து வைக்கிறதெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ that மறுநாள் வந்து நமக்கு பூஜை, நெய்வேத்தியம் பண்ணுறது, தாம்பூலம் எடுத்து வைக்கிறது, வர்றவங்களை கவனிக்கிறது, இதுக்கு மட்டும் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். நான் கல்யாணமான மொதல் வருஷத்துலேருந்து தான் varalakshmi viratham வந்து செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி வீட்டில் சிம்பிளாக பூஜை மாதிரி பண்ணுவோம். பட் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். இந்த வருஷம் லக்கியாக அம்மா அப்பா கூட இருந்தாங்க. ஸோ அதனால அவங்க ரியானாவை பார்த்துக்கிட்டாங்க. நான் வந்து பூஜைக்கு தேவையான எல்லா ஐட்டமும் ரெடி பண்ண ஆரம்பித்தேன். எல்லா வெள்ளி பூஜை சாமானையும் கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சு, கலசத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு சாமியை முதல்ல இருந்து நான் ரெடி பண்ணுவேன். இந்த டெக்கரேஷன் ஐட்டம்லாம் கூட இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததுனால எல்லாமே ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப சிம்பிளாக நம்மளால் என்ன டெக்கரேஷன் முடியுமோ அதை மட்டும் பண்ணிவிட்டு சாமி ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் ஒரு பாத்திரத்தில் அரிசி, காசு, வெள்ளி காசு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு முதல்ல ஒரு பேஸ் ரெடி பண்ணிடுவேன். அரிசி பாத்திரம் மேலே கலசம் வச்சு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு கம்பு வச்சு அந்த கம்பை வந்து கயிறால் கட்டி அது மேலே சேலை கட்டுற இந்த மெத்தட் தான் நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா மதுரையில் மீனாட்சி ஆண்டி அப்படின்ற ஒருத்தவங்க தான் வந்து சொல்லி கொடுத்தாங்க. அவங்க ரொம்ப வருஷமாக இந்த varalakshmi viratham வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட இருந்து தான் நிறைய ஐடியாஸ் கேட்டு இங்கே நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். சாமிக்கு கட்டி விடுற சேலையும் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான். இது வந்து இக்கத் சில்க்குன்னு சொல்லுவாங்க. ஆந்திராவில் வந்து ரொம்பவே ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட இன்லாஸ் அங்கே டூர் போயிருந்த போது இந்த சேலை வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போவே இது வந்து சாமிக்கு கட்டணும் அப்படின்னு சொல்லி நான் எடுத்து வச்சுட்டேன். சாமிக்கு புடவை கட்டுறது அப்படின்றது தான் கொஞ்சம் சேலஞ்சிங் பார்ட். வருஷத்துக்கு ஒரு தடவை தானே varalakshmi viratham வருது, நம்மளும் ஒரு தடவை தான் சேலை கட்டுறோம். அதனால எப்போ கட்டினாலும் மறுபடியும் நம்ம ஸ்க்ராட்சிலேருந்து கட்டுற மாதிரியே இருக்கும், புதுசாக கட்டுற மாதிரி ஒரு ஃபீலிங் தான் இருந்தது. அதனால எப்போவுமே எனக்கு வந்து 2 மணி நேரம் ஆகிடும் இந்த சேலை கட்டுறதுக்கு. நாங்கள் ஒரு பக்கம் சேலை கட்டிகிட்டு இருக்கும்போதே பாப்பாவும் தூக்கத்துலேருந்து எந்திரிச்சிட்டா. ஸோ அம்மா அவளை வச்சிட்டு இருந்தாங்க, நான் இந்த பக்கம் சேலை கட்டிகிட்டு இருந்தேன். இந்தியாவில் சாமி அலங்காரம் ரெடிமேடாகவே வச்சுருக்காங்க. பட் எனக்கு எப்போவுமே நம்மளே சேலை கட்டி விட்டு ரெடி பண்ணுறது வந்து ரொம்பவே பிடிக்கும். அது ஒரு தனி சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் அடுத்த வருஷம் அது எந்த அளவுக்கு பாசிபிள்னு தெரில. ஏன்னா ரியானாக்கு அப்போது 1+ இயர் இருக்கும். அந்த டைமில் சாமியை வந்து ஒரு 2-3 ஹவர்ஸ் ரெடி பண்ணுறது அப்படின்றது வந்து ரொம்பவே சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். அதனால் நெக்ஸ்ட் இயர் வந்து நான் ரெடிமேட் ஐட்டம் தான் சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். சேலை கட்டுறது கொஞ்சம் டைம் எடுத்தாலும் ஃபைனல் அவுட்புட் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. என்கிட்ட இருந்த சின்ன சின்ன ஐட்டம் வச்சு சாமி டெக்கரேஷனையும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ சாமியோட ஃபேஸ் வந்து தேங்காய் வச்சு ரெடி பண்ணிடலாம். தேங்காய்க்கு மேலே சாமியோட ஃபேஸை இந்த மாதிரி கயிறில் கட்டி முதல்ல வந்து கலசத்தில் தண்ணி வச்சு ஃபில் பண்ணிவிட்டு அது மேலே வந்து இந்த மாதிரி சாமியோட ஃபேஸை வந்து வச்சிருவேன். அம்மனை முத நாள் நைட்டு இப்படி ரெடி பண்ணி வச்சுட்டு மறுநாள் காலையிலேருந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் பாப்பாவுக்கு பட்டு பாவாடை சட்டை போட்டு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ண கையோட அவளை ஃபோட்டோஸ் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குவிக்காக ஒரு ஃபோட்டோ ஷூட் ரெடி பண்ணோம். யூஎஸில் பூ இந்த மாதிரி பாக்ஸில் தான் கொடுப்பாங்க. அன்னைக்கு நான் கேட்டது வந்து மல்லிப்பூ, பட் முல்லைப்பூ தான் ஸ்டாக்கில் இருந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இந்தியன் கிராசரி ஸ்டோர்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு பூவும் கிடைக்கும். கடையில் வேலை பார்க்குறவங்கள்ட்ட நமக்கு பூ வேணும் அப்படின்னு கேட்டோம்னா உள்ளே அவங்க ஃப்ரிட்ஜில் பூ வச்சுருப்பாங்க, அதை எடுத்து தருவாங்க. யூஎஸ் டாலர்ஸில் பார்த்தீங்கன்னா 4 முழ பூவோட விலை $12. அதே நம்ம ஊர் காசுக்கு 1005 ரூபாய். அமெரிக்காவில் கூட நமக்கு பூஜைக்கு தேவையான எல்லா இந்தியன் ஐட்டமும் கிடைக்குது. மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, வளையல், சாமி அலங்கார நகை, இந்த மாதிரி எல்லாமே கிடைக்குது. பட் நான் சாமிக்கு தேவையான எல்லா ஐட்டம், தாம்பூலம் ஐட்டம், மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு, இது எல்லாமே வந்து இந்தியாவில இருந்து தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டில் இருந்து கொடுத்து விட்ட ஐட்டம் வச்சு பூஜை பண்ணுறதே வந்து ஒரு தனி சந்தோஷம் தானே. விளக்கு பற்ற வைக்கிறதுக்கு கூட இந்த மாதிரி ஒரு லைட்டர் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இங்கே வந்து தீப்பெட்டி கிடைக்கல, அதுக்கு பதிலாக தான் இது. சாமி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சமாக கேசரி, பழம், வெத்தலை பாக்கு இது மட்டும்தான் சாமி நெய்வேத்தியத்துக்காக வச்சுருந்தோம்.
எங்கள் வீட்டு குட்டி வரலட்சுமி பாருங்க, ஜம்முன்னு ரெடி ஆயிட்டாங்க. சூப்பராக இருக்கிறாங்கல்ல, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சாப்பாடு ரெடியானதும் சாமிக்கு வச்சுட்டு தாம்பூலம் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம முதல்லையே தாம்பூலமுக்கு தேவையான ஐட்டம்லாம் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டோன்னா நமக்கு பேக்கிங் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அன்னைக்கு நான் வீட்டுக்கு இன்வைட் பண்ணது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ஆட்கள் தான். எனக்கு பேசிக்காக இங்கே இந்தியன்ஸ் வந்து அவ்வளோவா தெரியாது. நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து இந்தியன்ஸ் கிடையாது. எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து ஒரு 1 hour டிஸ்டன்ஸில் தள்ளி இருந்தாங்க. ஸோ அவங்கள இன்வைட் பண்ணியிருந்தோம். அதனால ரொம்ப கம்மியாக 5 தாம்பூலப்பை மட்டும்தான் அன்றைக்கி நான் ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு சின்ன சில்வர் டப்பாவில் மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு, சீப்பு, சாக்லேட் இதெல்லாம் போட்டு ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணிட்டேன். அதோடு சேர்த்து சின்னதாக முகம் பார்க்குற கண்ணாடி எனக்கு ஒன்று இங்கே கிடச்சிது. ஸோ அதையும் இது கூட சேர்த்து வச்சு பேக் பண்ணியாச்சு. பாட்லி பேகுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அது வந்து பார்க்க அழகாக இருந்தது அப்படின்னு சொல்லி நான் வாங்கியிருந்தேன். பட் அதுக்குள்ளே வந்து எல்லா ரிட்டன் கிஃப்ட் ஐட்டம்ஸையும் போட முடியல. அதனால் ரிட்டன் கிஃப்ட் ஐட்டத்தோட அதை அப்படியே ஆட் பண்ணிட்டேன். கூட சேர்ந்து ப்ளவுஸ் பிட் ஒன்றும் போட்டிருந்தேன். ஸோ ப்ளவுஸ் பிட் வந்து தாம்பூலமில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஐட்டம்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதையும் ஆட் பண்ணிட்டேன். ஜென்ரலாக தாம்பூலம் பேக்கிங்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு கேரி கவர் நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் தான் தாம்பூலம் ஐட்டம் எல்லாமே போட்டு நான் பேக் பண்ணேன். யூஎஸில் கண்ணாடி வளையல் ரொம்ப எக்ஸ்பென்சிவ், அவ்வளோ சீக்கிரம் கடைகளில் கிடைக்கவும் கிடைக்காது. ஸோ இந்தியாவிலேருந்து அம்மா அப்பா இந்த தடவை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதையும் பேக்கில் ஆட் பண்ணியாச்சு. தாம்பூலம் பேக்கிங் முடிஞ்சதும் நானும் சேலையெல்லாம் கட்டி பூஜைக்கு வந்து ரெடி ஆயிட்டேன். சாரி வந்து கொஞ்சம் ஸ்டிஃப் மெட்டீரியலாக இருந்ததுனால அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக கட்ட வரல. சரி, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம வீட்டுக்கு எல்லாரும் வந்துருவாங்க அப்படின்ற அவசரத்தில் ஏதோ ஒரு மாதிரி அன்னைக்கு ரெடியாகி இருந்தேன். சாமிக்கு நெய்வேத்தியத்துக்கு ரெடி பண்ண பொங்கல் சுண்டல் வச்சிட்டு இருக்கும்போதே என்னோட நெய்பர் ஒருத்தவங்க பூஜைக்காக வீட்டுக்கு வந்திருந்தாங்க. இங்கே இருக்க கடைகளில் இந்த மாதிரி பொக்கே ஃப்ளவர்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த பொக்கே ஃப்ளவர்ஸை வச்சு ஒரு சின்ன DIY மாலை வந்து அன்றைக்கி அவங்க சூப்பராக எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. நம்மக்கிட்ட ஊசி நூல்லாம் இல்லையே, எப்படி இந்த பொக்கே ஃப்ளவர்ஸை வச்சு மாலை ரெடி பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். பட் அவங்க வந்து குயிக்காக ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு சூப்பராக DIY ready பண்ணி கொடுத்துட்டாங்க. சாமியோட பிங்க் கலர் சேலைக்கு இந்த எல்லோ கலர் மாலை வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக சூப்பராக இருந்துச்சு. சாமியோட அலங்காரம் எல்லாமே ரொம்ப திருப்தியாக அன்னைக்கு அமைஞ்சது. ஒரு 7 மணி போல் இன்வைட் பண்ணி அந்த ஃப்ரெண்ட்ஸும் வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வரலட்சுமி ஸ்தோத்திரம் பாடி குங்கும அர்ச்சனை எல்லாம் பண்ணி ஒரு 10-20 மினிட்ஸ் அந்த பூஜை ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சது.
varalakshmi viratham அன்னைக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு யார் வர்றாங்களோ அவங்க வந்து சாப்பிடாம போகக்கூடாது. நம்மளால் முடிஞ்சது என்னவோ அது வந்து நம்ம எல்லாருக்குமே சாப்பாடாக கொடுக்கணும். ஸோ அதை வந்து நான் ஃபர்ஸ்ட்லேருந்தே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் வந்து டின்னர் அன்னைக்கு நம்ம வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டாங்க. இட்லி, பொங்கல், வடை, சாம்பார், சுண்டல் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அன்னைக்கு செம்மையாக அசத்திட்டாங்க. நல்ல வேளை அவங்க இருந்தாங்க. ஸோ அதனால அவங்க குக்கிங் பார்த்துக்கிட்டாங்க, நான் வந்து பூஜை பார்த்துக்கிட்டேன். கொஞ்சம் ஈஸியாக சமாளிக்க முடிஞ்சது. அவங்க இல்லைன்னா ஃபுட்டுக்கு என்ன பண்ணியிருப்பேனே தெரியல. நம்ம வீட்டில் varalakshmi viratham முடிஞ்ச மறுநாள் தான் சாமியை எடுத்து வைக்க ஆரம்பிப்போம். அமெரிக்காவில் கிடைக்கிற கற்பூரத்தை வச்சு சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து ஃப்ளேமே வராது. ஏன்னா இங்கே இருக்கிற அந்த ஃபயர் அலாம் வந்து ரொம்பவே சென்சிட்டிவ். வீட்டில் கொஞ்சம் புகை வந்தாவே உடனே ஃபயர் அலாம் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஃப்ளேம்லெஸ் கேண்டில்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி ஃப்ளேம்லெஸ் கற்பூரம் இங்கே கிடச்சிது. ஸோ அதை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கி சாமி கும்பிட்டோம். ஸோ அவ்வளோதான். இதுதான் எங்கள் வீட்டு வரலட்சுமி பூஜை செலிப்ரேஷன். இந்த vlog உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி வரலட்சுமி பூஜை செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு நாள் இன்னொரு இன்ஃபர்மேட்டிவ் vlog-ஓட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye.